MR விஜயபாஸ்கரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் தீவிரம். அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar தலைமறைவானதாக கூறப்படும் நிலையில் அவரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் தீவிர முயற்சி. போலி ஆவணம் மூலம் சொத்து அபகரித்ததாக தொடர்ந்த வழக்கில் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. MR விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் அவரை கைது செய்வதில் தீவிரமாக போலீசார் செயல்பட்டு வருகின்றனர். நில அபகரிப்பு செய்யப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை அபகரித்ததாக கூறி அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த சூழலில் கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கும் வகையில் முன்ஜாமீன் கோரி கரூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதற்கிடையில் வெளிநாடு தப்பி சென்று விட்டதாக சில தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் MR விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதையடுத்து இவரை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் இறங்கியுள்ளனர். ஏற்கனவே கடந்த 9ஆம் தேதி தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுவதால் MR விஜயபாஸ்கருக்கு சொந்தமான இடங்கள், உறவினர்கள், நண்பர்களின் தொலைபேசி எண்கள் ஆகியவற்றின் மூலம் தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக கரூர் மாவட்ட முதன்மை நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் MR Vijayabaskar தரப்பு மனு தாக்கல் செய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக கரூர் காவல் நிலையத்தில் மேலக்கரூர் சார்பதிவாளர் புகார் மனு ஒன்றை அளித்திருந்தார். அதில் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை போலியான ஆவணங்கள் மூலம் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அபகரித்துக் கொண்டார். எனவே உரிய நடவடிக்கை எடுத்து நிலத்தை மீட்க வேண்டும், குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதேபோல நிலத்தை பறிகொடுத்த பிரகாஷ் என்பவர் தன்னை அடித்து துன்புறுத்தி 22 ஏக்கர் நிலத்தை MR Vijayabaskar அபகரித்துக் கொண்டார். எனவே என்னுடைய நிலத்தை மீட்டு தர வேண்டும் என்று போலீசில் புகார் அளித்திருந்தார். ஒரு கட்டத்தில் வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதையடுத்து சோபனா, யுவராஜ், பிரவீன் உள்ளிட்ட 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கரூரில் 100 கோடி நில மோசடி வழக்கில் சிக்கி தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை கைது செய்ய வட மாநிலங்களுக்கு சிபிசிஐடி போலீசாரின் தனிப்படை விரைந்திருக்கிறது. முன்னதாக வெளிநாட்டிற்கு தப்பி சென்று விட்டதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது வட மாநிலங்களில் இருக்கலாம் என தகவல் வந்திருப்பதால் சிபிசிஐடி போலீசார் வட மாநிலங்களுக்கு விரைந்து வருகின்றனர். இதனால் எந்த நேரத்திலும் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar கைது செய்யப்படலாம் என பரபரப்பு நிலவி வருகிறது.